உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம் என்றால், கிழக்கு பார்த்த நிலம், கிழக்கு பார்த்த தலைவாயில் உள்ள கட்டடம் வாங்கலாமா? சிறப்பாக வாங்கலாம் என்பது என் கருத்து. அப்படி வாங்குகின்ற பொழுது சில விதிகள் சரியாக இருக்கிறதா அல்லது சரியாக நாம் பின்பற்ற போகிறோமா என்பதை கவனிக்க வேண்டும். ஒரு பழைய இல்லத்தை வாங்குகின்ற பொழுது அப்ப கிழக்கு என்றால் கிழக்குக்கு எதிர்ப்புறம் வீதி இருக்கும். வீதியை ஒட்டி காம்பவுண்டு, காம்பவுண்டை ஒட்டி கட்டடத்தை கொண்டு வந்திருப்பார்கள். ஆனால் அந்த கிழக்குக்கு பின்புறம் அதிகமான இடைவெளி இருக்கும், அதாவது திறந்த வெளி இருக்கும். அதை செட்பேக் என்று சொல்வார்கள். ஒரு வாஸ்துவினுடைய விதி என்ன அப்படி என்று கேட்டால், கிழக்கு பார்த்த நிலம் எனில் அல்லது கிழக்கு பார்த்த தலைவாயில் உள்ள கட்டடம் எனில், கிழக்கிலே எந்த அளவுக்கு திறந்த வெளி விடுகிறீர்களோ அதைவிட குறைவாகத்தான் மேற்கில் விட வேண்டும். கிழக்கிலே கார்கள் நிப்பாட்ட ஒரு வணிக வளாகம் என்று எடுத்துக்கொள்ளுங்களே, ஒரு கார்கள் நிப்பாட்ட அல்லது டூ வீலர்கள் நிப்பாட்ட இந்த மாதிரி ஒரு வசதி நீங்கள் செய்து கொடுக்கின்ற பொழுது அதனுடைய பின்புறம் எந்த அளவுக்கு அளவுகள் இருக்கிறதோ, எந்த அளவுக்கு ஒரு இருபது அடி விட்டுருக்கீங்கன்னா மேற்கிலே இருபத்தி ரெண்டு அடியோ இருபத்தஞ்சு அடியோ விடக்கூடாது. ஒரு வணிக வளாகம் பார்த்தேன், அதாவது வணிக கட்டடம் பார்த்தேன். அந்த கட்டடத்திலே முன்னாடி அழகாக கார்கள் நிப்பாட்ட ஒரு பூங்கா மாதிரி அமைத்திருக்கார்கள். கார்கள் நிப்பாட்ட ஒரு பக்கம் டூ வீலர் நிப்பாட்ட ரொம்ப அழகா இருக்கு. மிகப்பெரிய கொடுமை என்ன என்றால், அந்த கிழக்குக்கு மேற்புறம் இங்க ஒரு இருபது அடியோ இருபத்தி ரெண்டு அடியோ பார்த்தேன் பாண்டிச்சேரியில். ஆனால் அந்த வணிக வளாக கட்டடத்துக்கு பின்புறம் திறந்த வெளி நாற்பது அடி இருக்கிறது. எவ்வளவு பெரிய தவறு!
அது மட்டும் இல்லை நண்பர்களே, பின்புறம், அதாவது கிழக்குக்கு பின்புறம் அங்கதான் செப்டி டேங்க், அங்கதான் நல்ல தண்ணி, ஜெனரேட்டர், சில பள்ளங்கள், இதெல்லாம் சோக்பிட்டெல்லாம் பின்னாடி தான் அமைத்திருக்கிறார்கள். ஆக மேற்கு பூராமே பள்ளம். அது மட்டுமல்ல, அந்த மேற்கு பகுதியை ஒட்டி அந்த கட்டடத்தினுடைய ஒரு பதினாறு அடிக்கு ஒரு அண்டர் கிரவுண்ட் வேற தோன்றி இருக்கிறார்கள். அண்டர் கிரவுண்ட் அமைச்சு அதுல இவர்களுடைய பொருள் எல்லாம் ஸ்டாக் வச்சிருக்காங்க. ஆக அந்த வணிக வளாக கட்டடம் ஒரு பிரபலமான ஒரு வணிக நிறுவனம், தமிழகத்தில் வணிக நிறுவனம். அந்த கட்டடம் கட்டினதுக்கு பிறகு அந்த வணிக நிறுவனத்தையே மூடுகின்ற நிலைக்கு வந்தார்கள். என்ன காரணம்? கிழக்கிலே ஒரு இருபது இருபத்தி ரெண்டு அடி இருக்கிறது திறந்த வெளி சிறப்பு. ஆனால் அதற்கு மேற்புறம் கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தோரு அடி இருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய தவறு. அந்த மேற்கு பகுதியில மலக்குழி செப்டி டேங்க் அல்லது நல்ல தண்ணீர் சம்ப், அதே மாரி சோக்பீட், அதே மாதிரி ஒரு குப்பைகளை போட ஒரு குழி, இத்தனையும் அமைத்திருக்கிறார்கள். அந்த மேற்கு சுவரிலிருந்து கட்டடத்தினுடைய உள்பகுதி பதினாறு அடி ஒரு அண்டர் கிரவுண்ட் அமைத்திருக்கிறார்கள். அதை கிழக்கு பகுதியிலேயாவது அமைத்திருக்கலாம், ஆனால் மேற்கு பகுதியில் அமைத்திருக்கிறார்கள். இந்த நான்கு காரணங்களால கிட்டத்தட்ட ஒரு ஆறு கோடி ரூபாய் கட்டடம் இன்று விற்பனைக்கு வந்துவிட்டது. எனவே எனக்கு அன்புக்குரியவர்களே, ஒரு நல்ல வாஸ்து ஆசானை அழைத்து இந்த கட்டடத்தினுடைய வரைபடத்தை காமித்து நீங்கள் அந்த கட்டடத்தை கட்டியிருந்தால் இவ்வளவு பெரிய நஷ்டங்கள் வந்திருக்காது. உங்களுடைய வணிக வளாகம் வாழையடி வாழையாக வாழுமே, இவ்வளவு வருத்தங்கள் படக்கூடாது என்று கூறி நல்ல வாஸ்து ஆசானை தேடுங்கள். நல்ல கட்டடங்களை மனையடி வாஸ்து சாஸ்திரப்படி அமையுங்கள் என்று கூறி உங்களை வாழ்த்தி வரவேற்கும் புலவர் நவமணி சண்முகவேல் வாழ்த்துகிறேன். உங்கள் மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.